பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். புதிய ஒரு மாதத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்தி அவருடைய உன்னதத்தின் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அவர் கொடுக்கிற தீர்க்க தரிசன வார்த்தைகளையும் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் என்று சொல்லி ஓசியா தீர்க்கதரிசி மூலம் கொடுக்கப்பட்ட வார்த்தையை கொண்டு இந்த நாட்களில நம்ம தியானிக்க போகிறோம். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான், லீபனோனை போல வேரூன்றி நிற்பான் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவாதி தேவன் அநேக வாக்குத்தத்தங்களின் மூலம் நம்முடைய முற்பிதாக்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஆபிரகாமுக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாய் இருப்பேன் என்றார். சங்கீதம் 84:11 தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமாய் இருப்பேன் என்று சொல்கிறார். சங்கீதம் 18:2 தாவீது அவர் என் கண்மலையும் கோட்டையுமாய் இருக்கிறார் என்று சொல்கிறார். தேவனாகிய கர்த்தர் பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தமாக தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். என்ற போதிலும் நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் என்று வாக்கருளி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, பனி என்பது தேவன் நமக்கு விரும்பி தருகிற ஆசீர்வாதங்களை குறிக்கிறதா இருக்கிறது. வேதத்திலே பார்க்கும்போது தேவன் தன்னால் உருவாக்கப்பட்ட மனித குலமாகிய ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஏதேன் தோட்டம் என்னும் ஆசீர்வாதத்தை விரும்பி கொடுத்தார். அவர்கள் கீழ்ப்படியாத போது முள்ளும் குறுக்கும் முளைப்பித்தது. ஏதேன் தோட்டத்திலே நெற்றி வேர்வைக்கு அவசியம் இல்லை. ஏதேன் தோட்டம் தேவன் அவர்களுக்கு விரும்பி கொடுத்த ஆசீர்வாதம். மனிதன் தெரிந்து கொண்டதோ முள்ளும் குறுக்கும் உள்ள இடத்தை. எனக்கு அன்பானவர்களே, ஆபிரகாம் தான் விரும்பினபடி தேவனிடத்தில் இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணினான். தேவன் விரும்பி ஆசீர்வதிக்க நினைத்தது ஈசாக்கை. எனவேதான் ஈசாக்கிடம் விரோதிகளையும் சிநேகிதர்களாய் மாறும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஆபிரகாம் விரும்பி கேட்ட இஸ்மவேலின் கை எல்லோருக்கும் விரோதமாக இருந்தது. தேவன் விரும்பி தருகிற பனி போன்ற ஆசீர்வாதம் நமக்கு நன்மையை உண்டு பண்ணும், மேன்மையானதாயும் இருக்கும். சங்கீதம் 85:12 கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று வாசிக்கிறோம். மனிதர்கள் உங்களுக்கு தீமை செய்ய நினைக்கலாம், உங்களுக்கு பனியை போல் இருக்கிற தேவன் அதை நன்மையாக மாற பண்ணுவார். நாம் சுயமாக ஒரு முடிவெடுத்து ஆசீர்வாதத்தை தெரிந்து கொண்டால் அது வேதனை உண்டாக்கும். எனக்கு அன்பானவர்களே, லோத்தை தேவன் இந்த சமபூமி எங்கும் நிற்காமல் எதிரே இருக்கிற மலைக்கு ஓடிப்போ என்று சொன்னார். ஆனால் அவன் சோவாரை தெரிந்து கொண்டான். இது நிமித்தம் வேதனையும் சாபமும் நிறைந்த ராட்சச சந்ததி பிறந்தது. எனவே பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் விரும்பி தருகிற ஆசீர்வாதத்தை பெற வாஞ்சை உள்ளவர்களாய் இருப்போம். தேவன் விரும்பி தருகிற ஆசீர்வாதத்தை பனி என்று சொல்லலாம். மேலும் தேவனை நம்பி இருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தையும் வேதம் பனிக்கு ஒப்பாக சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே யோபு தான் ஆசீர்வதிக்கப்பட்ட பழைய காலத்தை குறித்து சொல்லுகிறார். அந்த காலம் கிளையின் மேல் பனி ரா முழுவதும் தங்கியிருக்கும் என்று சொல்லுகிறான். அன்பானவர்களே, அவன் இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுக்க அந்த பனி இறங்கி வந்தது போல இந்த மாதம் முழுவதும் நீங்கள் இழந்த எல்லா ஆவிக்குரிய மற்றும் சரீர ஆசீர்வாதத்தையும் திரும்ப தர அவர் பனியை போல இறங்கி வருவார். சங்கீதம் 133:2 சொல்வது போல, ஏர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது. அது என்ன பனி என்றால், தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஜீவனை அளிக்கும்படி இறங்கி வருகிறது. சகரியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்ட வண்ணமாய், இஸ்ரவேலுக்கு பனியாயிருப்பவர் புறஜாதிகளுக்கும் உங்களை ஆசீர்வாதமாய் வைக்க விரும்புகிறார். பிரியமானவர்களே, தேவன் தருகிற ஆசீர்வாதம் உங்களுடன் மட்டும் நின்று விடுகிறதல்ல, அது உங்களை சுற்றி உள்ள யாவருக்கும் பரவி பாயட்டும். இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் என்று சொல்ல தேவன் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை ஆசீர்வாதமாக வைக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, தேவன் உங்களுக்கு வானத்தின் பனியையும் பூமியின் செழிப்பையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தருவாராக என்று சொல்லி யாக்கோபை ஆசீர்வதித்தது போல இன்று உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் நிறைத்து இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் என்று சொன்ன அவருடைய வார்த்தையின்படியாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய மாதத்திற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் என்று இந்த மாதத்தில் வாக்குத்தத்தம் தந்திருக்கிறீர். கர்த்தாவே, உம்மை நம்புகிற, உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாராயிருந்தாலும் நீர் அவர்களுக்கு பனியை போல ஆசீர்வாதங்களை பொழிய பண்ணுவீராக.
உம்முடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. என்னென்ன தேவையோடு என்னென்ன எதிர்பார்ப்போடு உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ உடைய தேவைகளை சந்திங்க. உடைய எதிர்பார்ப்புகள் அனைத்து நிறைவேற்றி கொடுங்க ஆண்டவரே. உன்னதரின் கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் ஒவ்வொரு குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்ளும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. குறைவுகளை நிறைவாக்குற கர்த்தர் இந்த மாதத்தில் எந்த குறைகள் இல்லாதபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து பனியை போல் இறங்குவதாக. சகல தேவைகளும் சந்திக்கப்படும்படி ஜெபிக்கிறோம். வேலை ஸ்தலத்துல உன்னத உயர்வுகளை கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல ஞானத்தின் ஆவினால நிறைக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த விலகாத பிரசன்னம் பாதுகாப்பு ஒவ்வொரு குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்ளட்டும். வியாதியின் போராட்டங்கள், பலவீனங்கள், சத்துருவின் வல்லடித்துக்குள்ளாய் சிக்கி தவிக்கிற குடும்பங்கள் அத்தனையும் கர்த்தர் விடுதலை கொடுத்து நீர் ஜீவனுள்ள தெய்வம் என்பதையும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒருவரும் கர்த்தாவே வெட்கப்பட்டு போவதில்லை என்பதையும் உறுதிப்படுத்தி தாங்க. எல்லா மகிமைங்க உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தத்தின் மேன்மையின் ஆசீர்வாதங்களை இந்த கரங்களிலிருந்து எடுத்து கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.